இப்போலாம் எதுக்காக டிவோர்ஸ் வாங்குறாங்கன்னே தெரியாது. கொரட்டை விடுறாங்கன்னு டிவோர்ஸ் வாங்குவாங்க. அருவாமனை ஹஸ்பண்ட் வாங்கி கொடுக்கலன்னு சொல்லி டிவோர்ஸ் வாங்கியிருக்காங்க. எனக்கு அவனை பிடிக்கல, இதை விட்டு நான் வெளியே போயிடணும். 2 மாதம் 3 மாதம் மினிமம் 2 to 3 years வரைக்கும் புரிதல் வர்றதுக்கே டைம் எடுக்கும். நோன் பீப்புள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, அது வரைக்கும் நம்மளால வெயிட் பண்ண முடியலையே இன்னைக்கு. அதுவும் எனக்கு வந்து அரேஞ்ச்டு மேரேஜ்ல அப்படி நடந்தா கூட பரவாயில்ல, love பண்ணி இல்லை இல்லை எனக்கு செட் ஆக மாட்டான்னு நான் கேட்குறேன்.
Love marriage.
லவ் பண்ற காலத்துல ஏன் நீ இதை பார்க்கல? திருமண பந்தத்தையும் முறிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்க 2 பேர் சஃபர் ஆகல, குழந்தைய நடுவுல இல்ல சஃபர் ஆகுது. வெஸ்டர்ன் கல்ச்சர்ல இருக்க மாதிரி இருக்கணும்னு நாம் நினைச்சிட்டு இருக்கோம். டேட்டிங் அப்படின்னா இங்க தவறான புரிதல். அங்க வந்து டேட்டிங்னா மேரேஜ்ல வரைக்கும் கொண்டு போக முடியுமா அப்படின்னு டிசைட் பண்ணி அதுக்கப்புறம் they enter into marriage life. நமக்கு வந்து டேட்டிங் ஆப்னு வச்சுட்டு என்னமோ நடந்துட்டு இருக்குது. அமெரிக்கா போயிட்டு வந்து யாராவது ஒரு சில வார்த்தைகள் சொல்லுவாங்க இல்லையா, அதை வச்சுக்கிட்டு அந்த கல்ச்சரை இங்க கொண்டு வர மாதிரி நினைச்சிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கன்ஸ் 25-30 வருஷம் ஒன்னா சேர்ந்து வாழ்றவங்க இன்னைக்கு இருக்காங்க. ஸோ நம்ம எதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணாம இருக்கோமோ, அவங்க இங்கேருந்து போகும்போது என்னத்தை தூக்கிட்டு போனாங்களோ அதை இன்னைக்கு வரைக்கும் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. பிரியும் போது குழந்தைகள் என்ன ஆவார்கள் அப்படிங்கறத நீங்க கொஞ்சம் மனசுல நிறுத்தி, அந்த மாதிரி வளரக்கூடிய குழந்தைகளுடைய மனநிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. ஒரு கேஸ்ல இப்ப என்கிட்ட ஒரு பொண்ணு வந்தா, அந்த பொண்ணு வந்து திரும்ப திரும்ப எனக்கு பயமா இருக்கு, நான் பிரிஞ்சிடணும், எனக்கு பயம். ஸோ மாமனார் மாமியார் அவ்வளோ சப்போர்ட்டிவா இருக்காங்க, நீ என்னம்மா இப்படி சொல்ற, நீ அவங்க அவ்வளோ சப்போர்ட்டா இருக்கும்போது நீ என்ன இப்படி பண்ற அப்படின்னா, இல்ல எங்க அம்மா வந்து சிங்கிள் மதர், அதே மாதிரி நான் ஆயிடணும்னு ஒரு பயம். அதுல என்ன கொடுமைன்னா,
கூடுவாஞ்சேரியில ஃபிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம i5 housing and properties Spike Bliss கூடுவாஞ்சேரியில limited period offer miss பண்ணிடாதீங்க மக்களே.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
நீங்க வந்து டே டு டே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேசஸ் பார்ப்பீங்க. சிலது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சிலது வந்துட்டு ரொம்ப டிஃபிகல்ட்டாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது 1-2 கேஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணுறீங்களா அந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
ஆக்சுவலாக வந்து நான் ஃபீல்டுக்குள்ளே வரும்போது there was only one family court.
Okay.
இன்னைக்கு வந்து ரெண்டு இல்லை, 8 ஃபேமிலி கோர்ட் இருக்குது. இங்கே நான் சொல்கிறது சென்னை ஹை கோர்ட்டில் சொல்கிறேன் நான்.
ம். ஓகே.
8 ஃபேமிலி கோர்ட்ஸ் இருக்குது. அப்புறம் ஊருக்கு ஊர் இருக்குது.
ம்.
அது வந்து நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு கேசஸ். அதே மாதிரி எனக்கு வரக்கூடிய கேசஸும் டிவோர்ஸ் கேசஸ்க்கு எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணக்கூடிய வேலையும் எனக்கும் அதிகமாயிடுச்சு. இது என்னடானா அந்த அந்த டைமில் ஒரு நான் கேஸ் எங்கள் கேஸ் உள்ளே வருது, அங்கேருந்து எனக்கு ஏதாவது கலெக்ட் பண்ண வேண்டியிருக்க எவிடன்ஸ். அப்போ நான் அந்த கோர்ட்டுக்கெலாம் நான் போகும்போது நான் பார்த்த விஷயங்கள் வந்து எப்படின்னா, அந்த கோர்ட்டுக்கு ஒரு பொண்ணு வராங்கன்னா பொண்ணு அப்பா வருவாங்க, அழுதுகிட்டே வருவாங்க.
ம்.
அழுதுகிட்டே வந்துட்டு அவங்க போகும்போது அவ்வளோ சங்கடமாக ஐயோ வரோமேன்னு தலை குனிஞ்சு வெட்கி போவாங்க. இன்னைக்கு வந்து வரக்கூடியவங்க எப்படின்னா, உள்ள போயிட்டு இந்த அட்வொகேட் சரியில்லப்பா, இந்த செக்ஷன் சொல்லியிருக்கணும்.
அட்வொகேட்டே குறை சொல்றாங்க.
ஆமா. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து people are more knowledge, gained knowledge in law. ஒரு பயம், அச்சம் எதுவுமே இல்ல. முன்ன வந்து நம்ம டிவோர்ஸ், ஆனா எனக்கு வந்து டிவோர்ஸ் வாங்குறது தவறுன்னு நான் சொல்லல. முடியாத பட்சத்தில. இப்பலாம் எதுக்காக டிவோர்ஸ் வாங்குறாங்கன்னே தெரியாது.
ம்.
கொறட்ட விடுறாங்கன்னு டிவோர்ஸ் வாங்குவாங்க. ஏதோ ஒரு கேஸ்ல நான் கேள்விப்பட்டேன். அருவாமன ஹஸ்பண்ட் வாங்கி குடுக்கலன்னு சொல்லி டிவோர்ஸ் வாங்கியிருக்காங்க.
இதுக்கு எனக்கு சிரிக்கிறதா? எனக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்றதுன்னு தெரியல.
<laughs>
பட் ஒரு பக்கம் எனக்கு சிரிப்பு தான் வருது. அருவாமனை வாங்கி தரலனா?
இந்த என்னோட கொஸ்டின் என்னன்னா, நீங்க வந்து ஒரு ஆஃபீஸ்க்கு போறீங்க. நீங்க ஒரு ஆஃபீஸ்ல இருக்கீங்க. உங்க ஆஃபீஸ்ல ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. ஏன் ஒரு வீட்டுக்குள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கக்கூடாதா?
கேள்வி கரெக்ட் தான். According to my point of view, இந்த கொஸ்டின் நீங்க கேட்டதுனால நான் சொல்றேன். ஆஃபீஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குன்னா நிறைய பேர் இருக்காங்க. அந்த கம்பெனி அதுக்கு ரன் ஆகும். பட் ஃபேமிலி வீடு is where you can be ஃப்ரீல. உங்க தாட்ஸ் நீங்க வைக்கலாம்.
வைக்கலாம்.
ம்.
பட் அந்த ஃப்ரீயா இருக்கக்கூடிய விஷயம் வந்து உங்களுக்கே ஏமானா முடிஞ்சிருச்சுன்னா?
கரெக்ட். அப்போ அது தப்பு தான்.
ஸோ அதனால நம்ம வந்து ஒரு கல்யாணம் ஆயிட்டு நான் என்ன சொல்றேன்னா, 10 வருஷம் 15 வருஷம் நான் கொடுமைய அனுபவிச்சேன். 5 வருஷம் கொடுமைய அனுபவிச்சேன். நான் வந்து எனக்கு டிவோர்ஸ் கேட்குறேன். That's correct. ஆனா ஒரு மாசத்துல வந்து மேரேஜ் கன்சுமேட் ஆகல. எனக்கு அவன பிடிக்கல. நான் இத விட்டு நான் வெளிய போயிடணும். 2 மாசம், 3 மாசம். ஒரு கல்யாணம் ஆயி, இப்ப நாங்களாம் கல்யாணம் ஆயி வந்து சண்டைலாம் போடாமலாம் எந்த வீட்லயுமே கிடையாது. வீட்டுக்கு வீடு வாசப்படி. இப்போ கண்டிப்பா சண்டை இருக்கும். சண்டைனா பயங்கர ரகலஸா பயங்கரமா இருக்கும். பட் ஆனா ஒரு 2 years minimum 2 to 3 years வரைக்கும் உங்களுக்கு அந்த புரிதல் வர்றதுக்கே டைம் எடுக்கும். ஏதோ ஒரு அன்னோன் பீப்பிள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. ஸோ அந்த புரிதல் வர்றதுக்கே வந்து டைம் எடுக்கும். அது வரைக்கும் நம்மளால வெயிட் பண்ண முடியலையே இன்னைக்கு. People decide in 1 month, 3 months, 6 months. அந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்கும். எப்படி இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் எனக்கு வந்து அரேஞ்ச்டு மேரேஜ்ல அப்படி நடந்தா கூட பரவால்ல.
லவ் மேரேஜஸ்ல.
லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு, இல்ல இல்ல இவன் எனக்கு செட் ஆக மாட்டான்னு நான் கேட்கிறேன். லவ் பண்ற காலத்துல ஏன் நீ இத பார்க்கல? அதெல்லாம் விட கொடுமை என்னடான்னா, குழந்தை வந்ததுக்கப்புறம் குழந்தைய விட்டுட்டு வெளிய அந்த திருமண பந்தத்தையே முறிக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது, நீங்க 2 பேர் சஃபர் ஆகல. ஒரு குழந்தையும் நடுவுலல்ல சஃபர் ஆகுது. ஸோ இது வந்து எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல இது.
அக்ரீட்.
நம்ம ஏன் இவ்வளவு ஒரு அதாவது வெஸ்டர்ன் கல்ச்சரை நம்ம பார்க்குறோம் இன்னைக்கு. ஸோ வெஸ்டர்ன் கல்ச்சரில் இருக்க மாதிரி இருக்கணும்னு நாம் நினச்சிட்ருக்கோம். ஆனால் எனக்கு நான் வந்து ஹிந்துஸ்தானில் படித்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா? என்னோட 150 பேர் படித்தாங்க, 100 பேர் அப்ராடில் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வரும்போது நான் அவங்கக்கிட்ட பேசுவேன். என்னோடய ஃப்ரெண்ட் வந்து அவங்க சன் ரெண்டையும் கூட்டிகிட்டு இங்கே வந்திருந்தாங்க. அப்போது நான் பார்த்தது என்னடான்னா, அவங்கெல்லாம் வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் அவள் அப்படி தான் இருக்கா. யூஎஸ் போனதுக்காக அவள் மாறல. ப்ராபப்ளி ட்ரெஸ்ஸிங் மாதிரி இருக்கலாம், பட் இந்த வே ஆஃப் டாக்கிங், நம்ம கல்ச்சர் பற்றி பேசுகிறது. அவங்க பையனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக வந்திருந்தா. நான் அவன் பையன் கூட பேசிட்டு நான் சொன்னேன், அம்மா தாயே, இங்கே இருக்க பொண்ணுங்களோட உன் பையன் இருந்தான்னா கண்டிப்பாக ஒன்றும் ஒத்து வராது, தயவு செஞ்சு கூட்டு போய் உன் பையன் அங்கே யாரை பிடிக்குதுன்னு சொல்கிறானோ அதை கல்யாணம் பண்ணிடுச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்க, டேட்டிங் அப்படின்னா இங்கே தவறான புரிதல்.
ஆமா.
அங்கே வந்து டேட்டிங்னா தே கோ அவுட் டாக்கிங், அவங்களால அது வந்து மேரேஜில் வரைக்கும் கொண்டு போக முடியுமா அப்படின்னு டிசைட் பண்ணி அதுக்கப்புறம் they enter into marriage life. நமக்கு வந்து டேட்டிங் ஆப்புன்னு வச்சுட்டு என்னென்னமோ நடந்துட்டு இருக்குது. ஸோ எல்லாமே தவறான புரிதல். நிறைய பேர் வந்து அங்கே அமெரிக்கா போனதே கிடையாது. அமெரிக்கா போயிட்டு வந்து யாராவது ஒரு சில வார்த்தைகள் சொல்லுவாங்க இல்லையா, அதை வச்சுக்கிட்டு அந்த கல்ச்சரை இங்கே கொண்டு வர மாதிரி நினச்சிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஆளுங்க வந்து அங்கே போய் செட்டில் ஆக ஆரம்பித்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கன்ஸு 25-30 வருஷம் ஒன்றா சேர்ந்து வாழ்கிறவங்க இன்றைக்கி இருக்காங்க. இது வந்து ஒரு ஜோக்குன்னு கூட சொல்லலாம். எங்கள் அம்மா வந்து அப்பா வந்து சவுதி வாட்டர் கன்வர்ஷன் கார்பரேஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அம்மாவும் அங்கே போயிருந்தாங்க. அப்பா அம்மாவுக்கு 25வது திருமண நாள். அப்போ வந்து ஒரு அமெரிக்கனோட ஒரு ஒய்ஃப், அவங்க வந்து என்னது இது அப்படின்னா, இல்லை 25th wedding anniversary அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அப்போ அந்த லேடி கேட்டிருக்காங்க, 25 years with the same guy. So அப்படி கேட்ட அமெரிக்கன்ஸ் இன்னைக்கு வந்து 30 வருஷம்லாம் ஒன்றா சேர்ந்து வாழ்கிறாங்க. நம்மளை பார்த்து அவங்க மாறிக்கிட்டு இருக்காங்க. நாம் என்ன பண்ணுறோம்?
அப்படியே ஆப்போசிட் ஆகுறோம்.
ஆப்போசிட்டாக போய்கிட்டு இருக்கிறோம். நானும் வந்து டிரான்சிஷன் பீரியடு கொஞ்சமாவது நம்ம ஆளுங்க மாறுவாங்கன்னு பார்த்தா மாறல. நம்மளை விட்டு நம்ம தூரம் வெகு தூரம் போய் தங்கி இருக்கிறவங்க நம்ம கல்ச்சரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த பொன்னியின் செல்வனில் காஸ்டியூம் டிசைனர் வந்து கம்போடியா போய் நம்ம அந்த காலத்தில் எப்படி காஸ்டியூம்ஸ் போட்டிருந்தாங்கன்னு பார்க்கறதுக்காக ரிசர்ச்க்காக போயிருக்காங்க. அவங்க இன்னும் நம்ம அந்த காஸ்டியூம் ஸ்டைலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போனவங்க நம்முடைய கல்ச்சரை சுமந்துக்கிட்டு இன்னும் இருக்கிறாங்க. அங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளை விட எனக்கே ரொம்ப இது இருக்கும். நம்ம ஃப்ரெண்டு என்னென்னா, நாளைக்கு சங்கடகர சதுர்த்தி, நான் போய் வேலை பண்ணணும். சங்கடகர சதுர்த்தியா?
ஸோ நம்ம எதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணாமல் இருக்கோமோ, அவங்க இங்கேருந்து போகும்போது என்னத்தை தூக்கிட்டு போனாங்களோ அதை இன்னைக்கு வரைக்கும் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம தான் வந்து நம்ம கல்ச்சரை வந்து விட்டு விலகிட்டு இருக்கிறோம்.
Okay.
So this has to, இது வந்து நான் அந்த டிவோர்ஸ் கேசஸில் நிறைய நான் பார்க்குறேன்.
ம்.
புரிதல் இல்லைங்கிறதுக்காக பிரியிறீங்க, அதுக்கு ஒரு டைம் லிமிட் இருக்கணும். அப்போ பிரியும் போது உங்களுடைய குழந்தைகள் என்ன ஆவார்கள் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் மனசில் நிறுத்தி, ஏன்னா அந்த அந்த மாதிரி வளரக்கூடிய குழந்தைகளுடைய மனநிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. நான் ஏன்னா ஒரு கேஸில் இப்போ என்கிட்ட ஒரு பொண்ணு வந்தால் எனக்கு பயம், என்ன கேஸ் எல்லாம் கேட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன். அவங்க மாமனார் மாமியார் அவ்வளோ சப்போர்ட்டிவ். அந்த பொண்ணு வந்து திரும்ப திரும்ப எனக்கு பயமாக இருக்குது, நான் பிரிஞ்சிடணும், எனக்கு பயம். நான் உனக்கு மாமனார் மாமியார் அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்காங்க, அவங்க வந்து மருமகளுக்காக அழுகுறாங்க. பையன் வந்து எக்கேடோ கெட்டு ஒழியட்டும், என் மருமகன் நல்லா நாங்கள் அவளை பார்த்துக்குவோம், அந்த குழந்தைய நாங்கள் பார்த்துக்குவோம். நீ என்னம்மா இப்படி சொல்கிற, நீ அவங்க அவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கும்போது நீ என்ன இப்படி பண்ணுற அப்படின்னா, இல்லை எங்கள் அம்மா வந்து சிங்கிள் மதர், அதே மாதிரி நான் ஆயிடணும்னு ஒரு பயம். ஸோ அந்த உள்ளுக்குள்ளே அந்த பயம் வந்து அந்த குழந்தைகளுக்கு இருக்குது.
ஓகே. சின்ன வயசுல இருந்தே அந்த பயம் கன்டின்யூ ஆகி ஆகி கடைசியில அவங்களுக்கும் அந்த நிலைமை வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம்.
ஆமாம் ஆமாம், இது வந்து ஒரு செயின், ஒருத்தரை மட்டும் இது அஃபெக்ட் பண்ணுறதில்ல, இது ஒரு செயின் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ் நடக்கும். இப்போ அந்த பையன் என்ன நினைப்பான், my mother is a single mother. இல்லை, ஈவன் தோ அவங்க தாத்தா பாட்டி சப்போர்ட்டிவாக இருந்தாலும் கூட அதில் என்ன கொடுமைன்னா, அது லவ் மேரேஜ். லவ் மேரேஜு, இவங்க கம்யூனிட்டி கிடையாது, இவங்க ஆர்த்தோடாக்ஸ் ஐயர், அவங்க வேற கம்யூனிட்டி, அவங்க அம்மா சிங்கிள் மதர்னு தெரிஞ்சு கூட இவங்க கூட்டிகிட்டு வந்து அந்த பொண்ணு இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு வம்படிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கான். கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்து மாமனார் மாமியார் நல்லா பார்த்துக்கிறாங்க, பையன் விட்டுட்டு ஓடி போயிட்டான்.
ஓடி போயிட்டாங்க இன் the sense இன்னொரு person கூடயா?
I mean, I won't live with her,
Okay.
I don't like her, she is not fit for business life with me அப்படிங்கிறான்.
இல்ல எனக்கு இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல.
இல்லை, இது வந்து ஒரு செயின். இப்போ அந்த பொண்ணோட மைண்டில் அது இருந்துக்கிட்டே இருக்கு. இப்போ அவளோட குழந்தை மைண்டில் அது ஏறுமா ஏறாதா?
கண்டிப்பா ஏறும்.
ஸோ இதுதான் இந்த செயின் ஆஃப் ரியாக்ஷன்ஸ் வர்றதுக்கு முன்னாடி, ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி பீப்புள் have to think. இப்போ வந்து எப்படி வேணால் எடுக்கலாம், என்ன வேணால் பண்ணலாங்கிற ஒரு கோட்பாட்டில் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அது சரியா தவறான்னு எனக்கு தெரியல.
ஓகே.
இதுக்கு காலம்தான் விடை சொல்லணும். கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப மாறிடும்ல, உலகம் உருண்டை தானே, திரும்பி வந்துருவோம்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது நீங்க இதுவரைக்கும் பார்த்த கேஸ் ஏதாவது ரொம்ப வியர்டா இப்படியெல்லாம் கூட கேஸ் எடுத்துட்டு வருவாங்களா? அந்த மாதிரி ஏதாவது கேஸஸ் இருக்கா மேம்?
கூடுவாஞ்சேரியில ஃபிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம i5 housing and properties Spike Bliss கூடுவாஞ்சேரியில limited period offer miss பண்ணிடாதீங்க மக்களே.